ஆண்டவர் என்றென்றும் எப்பொழுதும் வாழ்த்த பெறுவாராக. பொதுக்காலத்தினுடைய பதினைந்தாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. ஆமோஸ் தீர்க்கதரிசியினுடைய நூலிலே கூறப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
என் மக்களாகிய இஸ்ரவேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு. இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. அந்நாட்களில் பெத்தேலின் குருவாகிய அமட்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு, அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கு உரைக்காதே, ஏனெனில் இது அரசின் புனித இடம், அரசுக்குரிய இல்லம் என்று சொன்னான். ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமட்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் இல்லை. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமர தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ரவேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று அனுப்பினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தைந்து. ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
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 ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியார்க்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும்.
ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் மூன்று முதல் பதினான்கு முடிய. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகிறோம். கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். இம்மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். அந்த அருளை அவர் நம்மில் பெருகச் செய்து அனைத்து ஞானத்தையும் அறிவுத்திறனையும் தந்துள்ளார். அவர் தமது திருவுளத்தின் மறைபொருளை நமக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இது கிறிஸ்து வழியாக கடவுள் விரும்பிச் செய்த தீர்மானம். கால நிறைவில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற திட்டமே அம்மறைபொருள். கடவுள் தமது திருவுளத்தின் திட்டத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென அவர் விரும்பினார். நீங்களும் உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டீர்கள். அந்த தூய ஆவியே நாம் மீட்படைந்து உரிமை பேறு பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளமாக இருக்கிறது. இவ்வாறு கடவுளது மாட்சியின் புகழ் விளங்கும்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலுயா, அல்லேலுயா. கடவுளுடைய அழைப்பு உங்களுக்கு எத்தகைய எதிர்நோக்கை தந்துள்ளது என்று நீங்கள் அறியுமாறு உங்கள் அகக்கண்கள் ஒளியூட்ட பெறுவனாக. அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு, பிரிவு ஆறிலே ஏழிலிருந்து பதிமூன்று வரை உள்ள வாக்குகள். அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையிலே செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்களது கால்களிலே படிந்திருக்கின்ற தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களையும் ஓட்டினார்கள். உடல்நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மற்றும் ஒரு ஞாயிறு ஓய்வு நாள். ஆண்டவரிடம் தஞ்சம் புகுந்து அவரோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஓய்வு நாள். இந்த நாள் இனிய நாளாய் இருக்கட்டும். கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை வாசித்து பார்க்கின்ற பொழுது நமக்கு மிக அற்புதமான ஒரு அழைப்பு தரப்பட்டிருக்கிறது. நாம் பெற்றுக்கொள்கின்ற அழைப்பு என்பது மிகவும் சிறப்பான ஒரு அழைப்பு. இந்த அழைப்பை நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றிருக்கின்றோம் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த அழைப்பு நமக்கு தரப்பட்டிருப்பது எதற்காக என்று நாம் கேட்டு பார்க்கின்ற பொழுது, அந்த அழைப்பை நாம் பெற்று ஆண்டவருடைய மேலான வார்த்தைகளை எடுத்துச் சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதுவே உண்மையாய் அமைந்திருக்கின்றது. ஆண்டவரது வார்த்தைகளை எடுத்துச் சொல்லி அந்த வார்த்தைகளை வாழ்வாக்கி சான்று பகர்வதுவே நம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளினுடைய இறைவாக்கு வழியாக நாம் அறிய பார்க்கின்றோம். ஆமோஸ் தீர்க்கதரிசியை ஆண்டவர் அழைக்கின்றார். அவர் கூறுகின்றார், நான் இறைவாக்கினன் அல்ல, இறைவாக்கினர் குழுவிலே உறுப்பினனும் அல்ல, நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமர தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ராயலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று சொன்னார் என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இதையே பவுலடிகளார் கூறுகின்ற பொழுது எபேசியருக்கு எழுதிய முதலாவது அத்தியாயத்திலே அவர் சொல்லுகின்றார், உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை குறித்து கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார் என்று எழுதப்படுகின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். இத்தகைய அழைப்பு எதற்காக நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்று நாம் அறிய முற்படுகின்ற பொழுது நாம் நற்செய்தியிலே வாசிக்க பார்க்கின்ற ஒரு தெளிவான கருத்து, மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்ற, பேய்களை ஓட்ட, உடல் நலமற்றோர் மீது எண்ணெய் பூசி குணப்படுத்த ஆண்டவர் நம்மை இத்தகைய வரத்தை கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பி வைக்க அழைக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அழைப்பு பெற்றவர்கள் இத்தகைய நல்ல மேலான காரியத்தை ஆண்டவரது வார்த்தைகளை எடுத்துச் சொல்லி மக்களை மனம் மாற அழைப்பு கொடுப்பதுவே சிறந்ததாய் இருக்க முடியும். அத்தகைய நல்ல மேலான அருளை நாமும் பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து அழைப்புக்கேற்ற உண்மை வாழ்வை வாழ்ந்திட வரம் கேட்டு இந்த நாளை நாம் சிறப்பு செய்ய விழைவோம். ஆண்டவரை துதிப்போம், போற்றுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.